ஆனால் வக்ஃபோர்டு அப்படி அல்ல. இந்த வக்ஃபோர்டு சொத்துக்கள் என்பது அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அதை யாரும் கைமாற்ற முடியாது, யாருக்கும் குத்தகை கொடுக்க முடியாது, யாரையும் விற்க முடியாது. அதை நிர்வகிக்கிற பொறுப்பு அந்த மசூதுடைய முஸ்தவல்லிக்கு மட்டும்தான் உண்டு. அதை நிர்வகிப்பதுதான் அதுக்கு உரிமை இருக்கிறத தவிர அந்த சொத்தை யாருக்கும் விற்கவோ கைமாற்றி விடவோ வாடகைக்கோ குத்தகைக்கு விடவோ அதிகாரம் இல்லை. எனவே அது அல்லாஹ்வின் சொத்து என்று தான் அந்த காலத்தில் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இப்ப என்ன கேட்கிறார் தெரியுமா? இப்போ இந்த சட்டத்தில் நீங்கள் உங்கள் சொத்து என்று நிரூபத்திற்கு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் ஆதாரத்தை கொடுங்கள் என்று கேட்க போறாங்க. எப்படி கொடுக்க முடியும்? ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு என்றாலும் இன்னும் சொல்ல, இந்த பாகிஸ்தான் பிரிவினின் போது பல்லாயிரம் முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கு சென்றார்கள், இந்த நாட்டை விட்டு சென்றார்கள். அப்போது அவர்கள் தங்கள் சொத்துக்களை எல்லாம் இதை நாங்கள் வக்ஃபு செய்து விட்டோம், அல்லாஹ்வுக்கு கொடுத்து விட்டோம் என்று வாய்மொழியாக சொல்லிவிட்டு போனார். இந்த வக்ஃபினுடைய சட்டமே நான் வாய்மொழியாக இந்த சொத்தை நான் அல்லாஹ்வுக்கு கொடுத்து விட்டு சொன்னாலே சட்டப்படி செல்லுபடியாகும்.